you ஆரம்பி தொழிலை சார்ந்து ஆயிரம் பகுதியாக தன்னுடைய அற்புதமான கடைசிப்பாட்டல் தென்போல புதுசா

ஏழை மக்கள் அதிகமா இருக்கிறார் தலைமுறை தலைமுறையாக தமிழகத்தில் ஏழை மக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார் நான் ஏழையா இருந்தா என்னுடைய கால் ஏழையா இருந்தாங்க அவங்க தாய் ஏழையா இருந்தாங்க இப்படி தான் ஏழை மக்கள் எல்லா இடத்துலயும் பார்த்தோம் எண்ணம் எண் மக்கள் யாத்திரைகளுடைய நோக்கமே ஒரு புது விதமான அரசியலை கொண்டு வர வேண்டும் இந்த அரசியல் லஞ்ச ஆளுநருக்கு இடம் கிடையாது ஜாதி மத அரசியலுக்கு இடம் கிடையாது அடாவதி பணத்துக்கு உடன் கிடையாது குடும்ப அரசியலுக்கு உடன் கிடையாது அப்படிப்பட்ட அரசியலை தமிழக மக்களை கொண்டு வர வேண்டும் குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் வாழக்கூடிய வருகின்ற நாட்கள் வருகின்ற ஆண்டுகள் உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு தமிழ்நாட்டில் வளர்ச்சி தமிழ்நாட்டில் வாழ வேண்டும் என்பது நம்முடைய ஆசை அதற்காகத்தான் எல்லா இடத்திலும் கூட பெரும் ஆதரவோடு நம்முடைய யாத்திரை நடத்த வேண்டியிருக்கிறார் அதன் கணக்கு காலத்தை பொறுத்தவரை சாதாரண தொகுதி இல்லைங்க இந்த ஊருக்குள்ள யார் வந்தாலும் கூட நம்முடைய பார்வதி தேவி பதினிருந்து அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபது அடி உயரம் இருக்கக்கூடிய பருவத மலையை யாரும் கூட பார்க்காம உள்ள வர முடியாது ரொம்ப ஆச்சரியமா அவர் சிந்தித்தான ஒரு மலை யாரும் உண்மையாலுமே செய்வருமான மீது முழுவதுமாக பத்து இருக்கோ அவர்களை மட்டும்தான் இந்த மலை ஏறுவதற்கு அனுமதி கொடுக்கிறது எல்லா நாளுக்கும் வர முடியாது ஆனா இருக்கிற நிறைய பேர் நீங்க ஏறிட்டீங்கன்னு எனக்கு வரும்போது நிறைய நம்மளுடைய சகோதரர்கள் சொன்னாங்க நான் பருவதி மலை ஏறி இருக்கிறேங்க அப்படி என்றால் முழுவதும் மாசங்களுக்கு பக்தி இருக்கிறார் இந்த மலை சாதாரண மலை யாரும் ஏற முடியாது அப்படிப்பட்ட நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபது அடி இருக்கக்கூடிய உயரமான ஒரு மலை உங்களுடைய தொகுதியில் தைலாயம் தைலாயம் எல்லாத்தாலும் போக முடியாது தைலாயம் போக முடியாதவர்கள் இந்தியாவில் தைலாயம் போனால் என்ன சிறப்பு கிடைக்குமோ அது கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய பருவத மலத்துக்கு வந்து

நிறைய தாய்மார்கள் எனக்கு தெரியும் நிறைய தாய்மார்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க இங்க வந்துடக்கூடிய இந்த யாத்திரைக்கு வந்துடக்கூடிய நிறைய தாய்மார்கள் கஷ்டத்தில் இருக்கிறீங்க உடனே வேலைக்கு போனா தான் உங்க வீட்டில் அது தெரியும் என்கின்ற சூழ்நிலை தாய்மார்களுடைய வீட்டில் இருக்கிறது நம்ம நல்லா தெரியும் அதையெல்லாம் தாண்டி இந்த யாத்திரைக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை எங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்வி கிடைக்கும் தரமான ஒரு கல்வி கிடைக்கும் அதன் மூலமாக இந்த குழந்தைகளுக்கு சமுதாயத்திலே ஒரு ஆளுநர்களாக வருவார்கள் என்கின்ற நம்பிக்கை நீங்க வந்திருக்கு ஆனா தமிழ்நாட்டில் அது நடக்காம இருக்குது நம்ம ஒரு மோடி ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக தரம் வாழ்ந்த இலவசமா கொடுக்கணும்னு நினைக்கலாம் எந்த பணமும் வாங்காம இலவசமாக உலக தரம் வாழ்ந்த கல்விகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் உதாரணத்திற்கு நவோதியா இந்தியா முழுவதும் நவோதியா பள்ளிகள் இருக்குது நம்ம ஒரு பணம் ஒரு பைசா கட்டாம ஒரு சூல் பீஸ் இல்ல எல்லாருக்கும் அவங்களே பார்த்துக்குவாங்க பள்ளிக்கூடத்துல நம்முடைய குழந்தைகள் படிப்புகளுக்கு வந்தால் போதும்

இந்தியா முழுவதும் தரமான கல்வி உலகமான கல்வி உலக தரம் வாய்ந்த கல்வி மத்திய அரசு கொடுக்கும் பொழுது தமிழகத்தில் மட்டும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வேண்டாம் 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 என்று கருத்து பாடல் பகுதி நண்பர்கள அரசு உதவி பெறும் பணிக்கு அந்த பணி கொடுத்துதான் கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாவட்டத்திற்கு முன்பு படித்திருந்த கருது

ஒரு பள்ளிக்கூடம் கூட வேண்டாம் என்று தமிழக அரசு ஏழை மக்களுக்கு ஒரு கல்வி என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போவதில் இந்த திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரை வெற்றிப்படுத்தும் நம்முடைய முதல் நோய் மத்திய எல்ல பள்ளிக்கூடங்களும் இலவசமான பள்ளிக்கூடங்களை கொண்டு வருவதுதான் நம்முடைய முதல் முறையாக இருக்கும் உலகத்தரம் வாய்ந்த ஏக்கோயா பள்ளிகளும் மற்ற மலேரியா பள்ளிகளும் தேந்திர வித்யாலயா பள்ளிகளும் பிஎல்சி பள்ளிகளையும் கொண்டு வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகனோ உலகத்தரம் வாய்ந்த பள்ளியின் மூலமாக ஒரு சமுதாயத்திலே ஒரு முக்கியமான மனிதராக வர முடியும் என்பதை நாங்கள் மாற்றிக்காட்டு

மருத்துவ கல்லூரியை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சருக்கு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி வந்தார் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி வந்தார் அருளை மருத்துவ கல்லூரியினுடைய புதிய கட்டிடத்தை திறந்து வைக்க அதாவது முதலமைச்சர் திருவண்ணாமலைக்கு வந்தா ஏழாவது வேலையினுடைய சொத்துல ஏதாவது கட்டிடம் கட்டினா யுத்தம் கட்டும் தான் திருவண்ணாமலைக்கு முதலமைச்சர் வருவாரே தவிர ஏழை மக்களுடைய நல்ல செயல்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வர மாட்டார்

அவர் தலைமைக்குரிய சம்பளத்திலே திருத்தத்தை காசாற்றுக் கொண்டிருக்கிறார் ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி ஏழாயிரம் இருபதாயிரம் கோடி சொத்து சம்பாதித்து வைத்திருக்கின்றார் எப்படி இந்த மாவட்டம் முன்னேறுகிறான் எப்படி முன்னே அவர் முன்னேறிக் கொண்டிருக்கின்றார்கள் அவருடைய அருணை கல்லூரி ஒரே முறையும் பரிசாகிட்டே இருக்கிறது இரண்டு ஒரு முறை புதிய புதிய கட்டிடங்கள் அருணை கல்லூரிக்கு வந்து கொண்டிருக்கிறது ஆனால் தரமான கல்வி ஏழை மக்களுக்கு செவ்வாறு மாநிலத்திற்குரிய சகோதர சகோதரிகளுக்கு வரதான் கட்ட இல்லைன்னு நான் சொல்றேன் தனியார் மருத்துவமனைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஆயிரம் செலவிடும் பொழுது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக மத்திய அரசுடைய பள்ளிக்கூடங்களை தமிழகத்திற்கு அனுப்பி வைப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது அதை படித்து ஏழை மக்களுடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசு தங்கனம் கட்டிக் கொண்டிருக்கின்றது இதை உழைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துவேன் அது கேட்டுக்கலாம் இந்தியாவில் எங்கேயும் இங்கே நடக்கும் ஒரு விவசாயி தன்னுடைய சொந்த நிலத்தை நான் கொடுக்க மாட்டேன் விவசாயம் பார்க்கணும் இதெல்லாம் நீங்களக்கூடிய பூமி நான் சிப்காட்டுக்கு தரமாட்டேன் விவசாயம் செல்கின்றேன் என்றும் இருநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டத்தில் இருந்தால் இது திருவண்ணாமலை மாவட்டங்களாக அந்த விவசாயத்தின் மீது குண்டா சாட்டு போடக்கூடிய குண்டா சட்டம் போடக்கூடிய ஒரு மோசமான முறையில் இந்தியாவில் எங்கேயுமே இல்லை அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்கு பாரதிய ஆர்ப்பாட்டம் செய்த பிறகு பைக்கு எடுத்து திமுக அரசு வாபஸ் ஜோலிட்டு இருக்கு வெளியே ஏவாள் அவர்கள் சொல்றாரு கும்பா சட்டம் போட்டது தெரியாது ஆனா ஏவாழனுக்கு எந்தெந்த செத்து விலைக்கு வரது தயாராக இருக்கும் தெரியும் அவருக்கு வந்து காவல் துறையின் கும்பா சட்டம் போட்டது தெரியாத ஒருத்தர் செத்து அளிக்கிறாங்க அப்படியா முதல்ல வாங்கிடுற பையன் இருக்குமா ஏழாவது அவர்கள் திருவண்ணாமலையிலே இருக்கக்கூடிய எல்லா சட்டத்திலையும் கூட தன்னுடைய சினாமி மூலமாக வாங்குவதற்கு தெரிந்த ஏழாவது காணொல்துறை இத்தனை விவசாய பெருமைகளில் இருந்து குண்டா சட்டம் போடுகின்றார்கள் என்பது தெரியாது என்று சொல்கிற நகைக்குரியதாக இருக்கிற இப்படிப்பட்ட ஆட்சியர்கள் நமக்கு அவர்கள் சம்பாதிப்பதற்காக அவர்கள் குடும்பத்தை சம்பாதிப்பதற்காக மட்டுமே அரசியல் இருக்கின்றார்கள் தவிர சாதாரண மக்கள் வளர்ச்சி சாதனை எண்ணிக்கம் அதாவது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஏடிஎம் வேண்டுக்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய நபர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தரத்தை வெளிப்படுத்தி அவரோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை கோரிக்கை உங்களுக்கு நம்முடைய நாடு முன்னேற வேண்டும் நம்முடைய நாடு முன்னேறி கொண்டிருக்கிற நம்முடைய நாடு இன்னும் முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டும் இன்னும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும்

குடும்பங்களுக்கு ஒரு மாவட்டத்தில் வருகிறமா பிரதமருடைய மருத்துவ காப்பீடு மட்டும் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பதினைந்து குடும்பங்களுக்கும் விவசாயம் இருக்கிறீங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாயம் அதிகம் இந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா மென் அல்ல விளைவிக்கிறீங்க நின்று விளையக்கூடிய அசுரமான தொகுதி

அவர் மீதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற அனைவரும் வேதியில் பக்கம் நிற்க வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வாக்களித்து மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி செல்ல அவரை அமர்த்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக சட்டமன்ற யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறோம் அதாவது இந்த அற்புதமான கூட்டத்திற்கு நன்றக்கூடிய எல்லா சகோதர சகோதரர்களுக்கும் நன்றி கலந்து வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நமக்கு இந்த முறை குடும்ப ஆட்சி அனுப்பணும் வேலு வெளியான

நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை திருவண்ணாமலையிலே எந்த வேட்பாளரை கட்சி நிறுத்தினாலும் கூட அவருடைய பெயர் நிறைவேற்ற மோடி மேடிக்கு வேட்பாளரை மோடிக்கு மோடியின் மீது நம்பிக்கையோடு வேட்பாளர் மோடி செய்வதை செய்வார மோடி அவர்கள் முன்பு சொல்றதை மோடி செய்வாரு அதான் நம்ம ஆட்சி மோடி அவர்கள் எங்களுடைய இந்தியா முதலமைச்சர் அப்படித்தான் ஆட்சி பேரை பார்க்க வேண்டாம் எந்த ஜாதி எந்த ஊர் பார்க்க வேண்டாம் திருவண்ணாமலையில நம்முடைய வேட்பாளருடைய பேர் நரேந்திர மோடி மோடியை கடிவால அவர் கையில் இருக்குது நகன் போட்ட மாதிரி போட்டுக்குவார் வேட்பாளர் இன்னும் தப்பிச்செல்லாம் போக முடியாது அது மோடியை பார்த்துக்குவார் கரெக்டா வேலை செய்யறாங்களா மக்கள் திட்டத்தை மக்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்களா மத்திய அரசு நலத்திட்டங்களை வந்து சேருதா குதிரைக்கு கடிவாளம் போடுவது போல நம்முடைய வேட்பாளருக்கு மோடி அவர்கள் நகன் போட்டுக்குவார்கள் ஆனால் இங்க எதையும் பார்க்காமல் எங்களுடைய வாக்கு மோடி அல்லாத நம்பி

எண்ணிலை திரைப்படுத்தாமல் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி நடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பிறப்பாள ஜு மலையிலிருந்து தீரத்தில் இருக்கக்கூடிய ஊரிலிருந்து வென்றிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு மற்றொரு மூலம் என்று நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்று வணக்கம் பாரத் மாதா கி புகழ் அடுத்தபடிய மத்திய அரசு நலத்திட்டங்களை பெறு கலசப்பாக்கத்தினுடைய சட்டமன்றத்தில் இருந்து உஜ்வாலா திட்டத்தில் திருமதி பாரதி அவர்கள் பயனடைகின்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிரதம மந்திரி வீடு திட்டத்தின் கீழாக திருமதி கவிதா அவர்கள் பயன்படுகின்றார் திட்டத்தின் திருமதி செல்லராணி அவர்கள் பயன்பெறுகின்றார் சார்பாக ஆரோக்கியமான பாரதத்தை வழங்கிக் கொண்டிருக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய உன்னத திட்டமான ஆயுஷ்மான் பாரத மருத்துவ காப்பீடு திட்டத்தில் திரு விஜய் அவர்கள் பயன்பெறுகின்றார் திருமதி நவீகுமார் அவர்கள் பயன்பெறுகின்றார் நூறு நாள் வேலைவாய்ப்பு தந்த மாபெரும் தலைவர் திரு நரேந்திர மோடி திட்டத்தின் மூலமாக திரு தசரத் அவர்கள் பயன்பெறுகின்றார் கரீப் கல்யாண யோஜனா திட்டத்தின் மூலமாக திரு மணிகண்டன் பசியாறு வயிறாறு அனைத்து தாம்பர மக்களுக்கும் கோவிட் காலகட்டத்தில் இருந்து வரை இருபது கிலோ அரிசியை வழங்கிக் கொண்டிருக்கும் பாரத பிரதமர் திட்டமான கரீப் கல்யாணமாக திரு மணிகண்டன் பயன்பெறுகின்றார் இந்த கலச பாலத்தில் பெரும் வருகை தந்து இந்த உப்பு வேடுக்காமல் அண்ணாமலை அவர்களுடைய கரங்களை வலுமைப்படுத்துவதற்காக வருகை தந்து மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் சான்றபூர் சிவாச்சாரியர் அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு பேருடையாக இருந்த காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றி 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 இந்த அதிகமான யாத்திரை நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பெயரை நான் சொல்லாமல் சென்றால் குற்றமாகிவிடும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தினுடைய ஆட்சி மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்கள் நாம் அனைவரும் இந்த ஒரே இடத்தில் இருப்பதற்கு அறுபாடு பெற்றிருக்கின்றார்கள் என்னுடைய நன்றியை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுத்தலை அருமனை சகோதரி கார்த்திகேயன் அவர்கள் முன்னாள் மேயர் சகோதரி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அண்ணன் வெண்டர்கள் திருவாணம் பண்ணால் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கழுதுப்பாக்கம் சட்டமன்றம் இதனுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எஸ் சி கே சுப்பிரமணியம் அவர்கள் எஸ் நேரு அவர்கள் ரமேஷ் அவர்கள் இறை மாணிக்கம் அவர்கள் துணை பொறுப்பாளர் சிம்மராசன் அவர்கள் அண்ணன் குமார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகள் தெரிவித்து இன்னும் நாற்பது நாள்ல எலக்ஷன் வருது நம்ம நாற்பது நாள் நாற்பது நாள்ல எலெக்ஷன் வருது இந்த எப்படிப்பட்ட எழுப்பிய கலைத்து பாக்கத்தில் காத்திருக்கின்ற அதே நம்பிக்கை அதே எழுப்பில் உங்கள் தேர்தலிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தரப்பில் வலுப்படுத்துவதற்கு வாக்கு இருக்க வேண்டும் என்கின்ற அன்றான வேண்டுகோளை நிகழ்ச்சியில்